உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
உள்ள போனதுக்கு அப்புறம் நீ அழாம இருந்தா சரி. என்னால தாங்க முடியல.
பாலா சரக்கா.
செல்லக்குட்டீஸ், நைட் டைமில் உங்களுக்கு தூக்கம் வரலன்னா என்னோடய ஸ்டோரியில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். சீக்கிரமாக சப்ஸ்கிரிப்ஷன் போடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேயா? Love you.
உங்களுக்கு பின்னாடி எத்தனை ஹோல்ஸ் இருக்கு? நானே கவுண்ட் பண்ணி சொல்றதுக்கு பதிலா நான் பின்னாடி காட்டுறேன், நீங்களே கவுண்ட் பண்ணிடுறீங்களா? ஆ, கண்ணை மூடிக்கோங்க. ஆ, பின்னாடி நல்லா தெரியுதா? ஏதோ ஹோல்ஸ் தெரியுது இல்லல்ல?
பாட்டிலுக்கு 10 ரூபா, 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 பாட்டிலுக்கு.
ரீல்ஸ் அக்காவை 2K கிட்டுக்கு பிடிக்குமா, 90s கிட்டுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பிரேம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்டா.
சொல்லு.
எனக்கு 69 பண்ணி விடுறியா?
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
69 எதுக்கு? ரவுண்டா 70 போட்டு விட்றேன். இதோ போட்டும் பாரு, செக் பண்ணிக்கோ ஜிபேல.
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.